வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே இருப்பதால் எல்லா அரசியல் கட்சிகளும் மிக தீவிரமாக கூட்டணி, தொகுதி பங்கீடு என்று தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் இரு பெரும் கூட்டணிகளான திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி ஆகிய இரண்டுமே இன்னும் மொழி வடிவம் பெறாமல் இருப்பது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குரிய செய்தி. இரண்டுமே என்றால் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்று நீங்களே பலமுறை சொல்லியிருக்கிறீர்கள். இப்பொழுது இன்னும் முழுமையான வடிவம் பெறவில்லை என்று சொல்கிறீர்களே என்றால், திமுக கூட்டணியில் முக்கியமான பங்கு வகிக்கும் காங்கிரசின் தலைமை இன்னமும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினருடைய கருத்துக்களை கேட்ட பிறகு முடிவை அறிவிப்பதாக சொல்லி இன்னமும் அந்த முடிவை அறிவிக்காமல் இருக்கிறது. பெரும்பாலும் அது திமுக கூட்டணி தான் என்பதுதான் உள்வட்ட தகவல் என்றாலும் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் அறிவிக்கும் வரை அதுவும் கேள்விக்குறிதான் என்கிற அடிப்படையில் நான் இன்னும் முடிவாகவில்லை என்று சொல்கிறேன். அதேபோல் அதிமுக கூட்டணியில் நாம் தொடக்கத்திலிருந்து பேசிக் கொண்டிருப்பது போல் ஒவ்வொரு நகர்வாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி என்பதை தாண்டி அதிமுகவை ஒருங்கிணைப்பதில் தீவிர கவனம் செலுத்தும் பாஜக அதன் முதல் கட்டமாக மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு டிடிவி தினகரன் அவர்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமையும் போது அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டேன் என்று அமித்ஷா அவர்கள் உறுதி சொல்லிவிட்டார். இங்கே எல்லாமே நாங்கள் நினைப்பதுதான் நடக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் அப்படி சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் எல்லாம் நாமும் திரும்ப திரும்ப அவர் சொல்வது நடக்காது, பாஜக நினைப்பதுதான் நடக்கும், அதை நோக்கித்தான் ஒவ்வொரு நகர்வாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அவற்றை நாம் சொன்னதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இப்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார். அதுவும் டிடிவி தினகரன் சேர்ந்தது மிக அண்மையில் தான் என்றாலும் கூட அவருடைய நேர்காணல்களை பார்க்கும்போது அவர் அந்த முடிவுக்கு வருவதற்கு முடிவை எடுத்து பல மாதங்கள் ஆயிற்று, சில மாதங்கள் ஆயிற்று என்பது தெரிய வருகிறது. அந்த முடிவை அவர் எடுக்க காரணம் பாஜக தான் என்பதும் அவருடைய நேர்காணல்களில் மிக வெளிப்படையாகவே தெரிகிறது. அதனால் பாஜகவை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தாயிற்று. அந்த கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருக்க வேண்டும், அதிமுக அதனுடைய முழுமையான வாக்கு வங்கியுடன் இருக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கிறது. அது முழுமையான வாக்கு வங்கியுடன் இருக்க வேண்டும் என்றால் அதிமுகவில் பிரிந்திருப்பவர்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்பது முக்கியமான ஒரு செய்தி. அவர்கள் ஒருங்கிணையவில்லை என்றால் ஆளுக்கு 1000 வாக்குகளை பிரித்தாலும் அது பெரிய தோல்விக்கு வழிவகுக்கும் என்பதுதான் யதார்த்தம். அது 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திரு டிடிவி தினகரன் அவர்களால் மெய்ப்பிக்கப்பட்டதும் கூட.
டிடிவி தினகரன் அவர்களால் 20-லிருந்து 22 தொகுதிகள் வரை அதிமுக தோல்வி அடைந்தது என்று பொதுவான கருத்து இருந்தாலும், டிடிவி தினகரன் அவர்கள் 50-லிருந்து 60 தொகுதிகள் எங்களால் தான் அதிமுக தோற்றது என்று வெளிப்படையாக இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இப்பொழுது அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இருந்தால்தான் அதிமுக உண்மையான அதிமுகவாக இருக்கும் என்பதுதான் பாஜகவின் கணக்கு. அதை நோக்கி அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இதுதான் திரும்ப திரும்ப நம்ம பேசிக் கொண்டிருந்த விஷயம்தான் இது. இப்பொழுது டிடிவி அவர்கள் வந்துவிட்டார். அடுத்து இதில் மீதம் இருப்பது திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும். அவர்களுடைய நிலை என்ன என்பது இன்று யாருக்கும் தெரியாத ஒரு நிலையாக இருக்கிறது. எல்லோரும், அதாவது சசிகலா ஆதரவாளர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அதிமுக எடப்பாடி பழனிசாமி அணியைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், யாருக்குமே என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. என்ன இப்படியே இழுத்துக்கொண்டே இருக்கிறது, என்ன யோசிக்கிறார்கள், என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை என்பதுதான் ஒரே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அனைத்து தலைவர்களின் ஆதரவாளர்களும் இந்த புலம்பலை தான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது திரு பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வந்து டிடிவி தினகரன் அவர்களை கூட்டணியில் இணைத்த அன்றே திரு ஓபிஎஸ் அவர்களின் மகன் ரவீந்திரநாத் அவர்கள் பியூஷ் கோயலை சந்தித்து விட்டு போயிருக்கிறார். அவர் சந்தித்து விட்டு போனதால் திரு ஓபிஎஸ் அவர்களும் இந்த கூட்டணிக்குள் தான் திரு வந்து விடுவார், உறுதியாக வந்து விடுவார் என்கிற யூகங்கள் தான் பெரும்பாலும் இருக்கின்றன. திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணிக்குள் வருவதற்கு முன்பாக நேற்றைய 2 நாட்களுக்கு முன்பான சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு அமைச்சர் சேகர்பாபு அவர்களை சந்தித்து ஒரு 15 நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தார் என்பதால் அவர் திமுகவுக்கு செல்லக்கூடும் என்கிற யூகங்களும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கே அவர் திமுக உடன் கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது திமுகவிலேயே சேரப்போகிறாரா, பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது பாஜகவிலேயே சேரப்போகிறாரா, இவை இரண்டும் இல்லாமல் விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது அந்த கட்சியிலேயே சேரப்போகிறாரா, இப்படி ஒரு மனிதரை சுற்றி 6 விதமான யூகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இவை எவற்றிற்கும் வெளிப்படையான பதில் தராமல் பொறுத்திருங்கள் பொறுத்திருங்கள் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முதலில் சொன்னார். தை பிறந்து கேட்டவுடன் இன்னும் 30 நாட்கள் இருக்கின்றனவே என்று சொல்லிவிட்டார். அதனால் அவருடைய முடிவு என்ன என்பது தெரியாமல் அனைவரும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் அவர் எந்த அணியில் சேரப்போகிறார் என்பதற்கான பேச்சுவார்த்தைகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன என்றும், பெரும்பாலும் அதாவது 100க்கு 99 விழுக்காடு அவர் பாஜக அதிமுக கூட்டணிக்குள் தான் வரப்போகிறார் என்பதுதான் ஒரு உள்வட்ட தகவலாக இருக்கிறது. அவர் இந்த அணியில் சேருவதற்கான நிபந்தனைகள் என்ன, அவர் என்ன கேட்கிறார், என்ன எதற்காக இந்த பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே போகிறது என்கிற கேள்விகள் எல்லாம் அனைவருக்கும் எழலாம்.
அது ஒரு பக்கம் இருக்க, அவரை அவருடைய ஆதரவாளர்களாக, தீவிர ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அவரை விட்டு விலகி திமுகவிலும் அதிமுகவிலும் தவெகவிலும் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவர் தனிமரமாக இருக்கிறார், அவருக்கு ஒன்றும் செல்வாக்கில்லை, அவரை அப்படியே ஒதுக்கி விட்டு விடுவார்கள் என்ற ஒரு பேச்சும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த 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 ஒரு ஒரு அவர் ஒரு கூட்டணிக்குள் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும் போதே அதற்கு இணையாக அவருடைய ஆதரவாளர்கள் அவரை விட்டு விலகி போகும் நிகழ்வுகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. எப்படி இருந்தாலும் அவர் ஏன் இவ்வளவையும் சகித்து கொண்டு அவர் எதுவுமே பேசாமல் பொறுமையாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று விசாரித்து பார்த்தால் சில திடுக்கிடும் தகவல்கள் நமக்கு தெரிய வருகின்றன. திரு OPS அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட அவர் தயார். அவருக்கு ஒரு 3-5 தொகுதிகள் அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒதுக்கலாம் என்று அவர்களே நினைக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியில் இணைந்து பயணிக்க அவர் தயாராகத்தான் இருக்கிறார். அதே சமயம் அவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய ஒரு பெரும் தொகை, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல் என்று ஒரு தகவல் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய தொகையை ஒரு கட்டுமான நிறுவனத்திடம் கொடுத்து அவர் ஏமாந்திருக்கிறார். அந்த கட்டுமான நிறுவனம் அந்த பணத்தை அவருக்கு திருப்பி தர மறுக்கிறது என்கிற ஒரு தகவல் இருந்து கொண்டே இருக்கிறது. சில மாதங்களாகவே இந்த தகவல் வெளிப்படையாக கசிந்து கொண்டிருக்கிறது. மேல்மட்ட அளவில் பரபரப்பாக பேசக்கூடிய தகவலாகவும் இருக்கிறது. இப்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தையில் அது ஒரு முக்கியமான சிக்கலாக உருவெடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். அந்த கட்டுமான நிறுவனத்தினர் ஒன்றிய அரசின் தயவில், ஒன்றிய அரசில் ஆட்சி செலுத்தும் பாஜகவின் தயவில் இருப்பதாலும், பாஜக அவரை பாதுகாத்துக் கொண்டிருப்பதால் தான் அவர் மிக வெளிப்படையாக மிக திமிராக OPS அவரிடம் வாங்கிய பணத்தை தர முடியாது என்று சொல்வதாகவும் ஒரு பேச்சு ஓடுகிறது. இப்பொழுது திரு OPS அவர்களின் முகாமையான ஒரு நிபந்தனையாகவே என்ன இருக்கிறது என்றால், அந்த பணத்தை எனக்கு யார் வாங்கி கொடுத்தாலும் அவர்களுடன் இணைந்து நான் பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருப்பதாக வருவதுதான் அந்த திடுக்கிடும் தகவல். அந்த பணத்தை பாஜக பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த நிறுவனத்திடமிருந்து பெற்று அவருக்கு கொடுப்பதாக என்றால் அவர் பாஜக கூட்டணியில் இணைந்து பயணிப்பார் என்றும், அந்த பணத்தை வாங்கி கொடுக்கிற நாங்கள் முயற்சிக்கிறோம், நாங்கள் அதை வாங்கி கொடுக்கிறோம் என்று திமுக தரப்பிலிருந்து அவருக்கு சொல்லப்பட்டிருப்பதாகவும், அதனால் அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போதைய தகவலாக இருக்கிறது. ஒருவேளை திமுக தன்னுடைய மாநில அரசின் அதிகாரத்தை, செல்வாக்கை பயன்படுத்தி அந்த கட்டுமான நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தையோ மிரட்டியோ பணிய வைத்தோ அந்த பணத்தை அவரிடம் பெற்றுக் கொடுத்தால் அவர் திமுக அணியில் இணைந்து போட்டியிட தயாராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாஜக கோபித்துக் கொள்ளக்கூடாது, பாஜக தன் மீது எந்த விதமாக பாய்ச்சலும் நடத்திவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய மகனை பாஜகவிலேயே இணைத்து விட முடிவு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திரு OPS Ravindranath அவர்கள் திரு பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்த போது இந்த விஷயம்தான் பேசப்பட்டதாக சொல்கிறார்கள். நான் பாஜகவில் இணைந்து விடுகிறேன், எனக்கு உரிய மரியாதை, ஒரு தொகுதி ஒதுக்குவது அல்லது மீண்டும் பாராளுமன்றத்தில் நிறுத்துவது எப்படியோ எனக்கு உரிய மரியாதை நீங்கள் கொடுத்து விடுங்கள், அப்பாவை பற்றி கவலைப்படாதீர்கள், அப்பா அப்படியே அமைதியாக ஓய்வெடுத்து விடுவார் என்கிற அளவுக்கு ஓபிஎஸ் அவர்கள் மகன் பேசியதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவிடம் பாஜகவிடம் ஒரு சேர இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கை, இந்த பணத்தை எனக்கு பெற்றுக் கொடுப்பவர்களிடம் நான் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான தகவலாக இருக்கிறது. ஒருவேளை திமுகவும் கைவிட்டு பாஜகவும் கைவிட்டால் அவர் நான் செங்கோட்டையன் அழைப்பை ஏற்று தவெகவில் இணைகிறேன் அல்லது தவெக சார்பில் போட்டியிடுகிறேன், தவெகவுடன் கூட்டணி அமைக்கிறேன் என்கிற ஒரு முடிவை எடுக்கக்கூடும். இப்பொழுது அந்த பணம் தான் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதுதான் அதை முடிவு செய்யும். அதற்கான வேலைகள், பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் திருமதி சசிகலா அவர்கள் என் தலைமையில் தான் ஆட்சி, அடுத்து அம்மாவுடைய ஆட்சி நடக்கும், 2026 நிச்சயமாக அதிமுகவினுடைய ஆட்சி என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் என் தலைமையில் ஆட்சி நடக்கும் என்றெல்லாம் கூட சொன்னார். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? இப்பொழுது அமைதியாகத்தான் இருக்கிறார். அவர் என்ன செய்ய போகிறார், என்ன சொல்ல போகிறார் என்பது அதுவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக அவருடைய ஆதரவாளர்களிலிருந்து ஒட்டுமொத்த அதிமுகவினர் மத்தியிலும் பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. திரு டிடிவி தினகரன் அவர்களிடம் இது குறித்து கேட்டபோது சித்தி அவர்களும் இருக்கிறார், அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், அவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லிவிட்டார். அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்று விசாரித்து பார்த்த வகையில் திருமதி சசிகலா அவர்களும் பாஜக அதிமுக கூட்டணி வலிமையாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் திமுகவை தீவிரமாக எதிர்க்க முடியும் என்கிற உறுதியான நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறார் என்றும், அவர் இதற்காக இதுவரை அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் தான், எனக்குத்தான் அந்த உரிமை உள்ளது என்று தொடுத்திருந்த வழக்கை கூட மறுபடியும் புதுப்பிக்காமல் அமைதியாக வைத்திருக்கிறார் என்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பச்சை குறியீடு, அதாவது கிரீன் சிக்னல் காட்டுவதாக, அதாவது என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நாம கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கட்சி வலிமையாக இருக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள், அதற்காக நான் எதையும் விட்டு தர தயாராக இருக்கிறேன் என்பதன் வெளிப்பாடாகத்தான் அவர் நான் தான் பொதுச் செயலாளர், பொதுக்குழு என்னைத்தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது, அதற்கு பிறகு சட்டப்பூர்வமற்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்குழு கூட்டி தங்களை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று அறிவித்துக் கொண்டார்கள், அதிலும் மாறி வந்தது என்றெல்லாம் அந்த வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கை கூட ஒரு கட்டத்திற்கு மேல் நகர்த்தாமல் அந்த வழக்கை புதுப்பித்து அடுத்த இடத்திற்கு எடுத்து செல்லாமல் அதை அப்படியே விட்டுவிட்டதாக அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் சொல்கின்றன.
அதாவது அவர் வெளிப்படையாக, அதாவது நமக்கு அதிமுக என்கிற கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், அது வலிமையாக இருக்க வேண்டும், அதற்காக நான் போட்ட இந்த வழக்கு ஒரு சிக்கலாக இருக்கிறது என்றால் அதை நான் விலக்கிக் கொள்கிறேன் என்கிற அளவுக்கு வெளிப்படையாக வந்துவிட்டார் என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது அவர் என்னன்னா, அவருக்கான ஒரு ஒரு பிடியாக, ஒரு கைப்பிடியாக இந்த வழக்கு இருந்தால்தான் அவர் போராட முடியும் என்கிற இடத்தை கூட அவர் விட்டு கொடுத்து விட்டார். விட்டு கொடுத்து விட்டு அவர் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் சொல்வது என்னவென்றால், அதிமுகவில் அம்மா அவர்கள் திருமதி திரு ஜெயலலிதா அவர்களுக்கு உடன் நான் எவ்வளவு நெருக்கமாக இருந்தேன், இந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லோருக்கும் நான் யார் என்பது தெரியும். நான் வழக்கு போட்டுத்தான் அதிமுகவை சேர்ந்தவள், அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று சொல்ல வேண்டியதில்லை. என்னை இயல்பாகவே மக்களும் பொது அதிமுகவினரும் மக்களும் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த வழக்கு இந்த ஒருங்கிணைவுக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்றால் அதை நான் விலக்கிக் கொள்கிறேன் என்று விலக்கி வைத்து விட்டாராம். இந்த தகவல் இதுவரை வெளிவராத தகவல். இந்த தகவல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரிந்து, பியூஷ் கோயல் அவர்கள் பாஜகவினருக்கும் தெரிந்து, அப்பொழுது அவரையும் இந்த கூட்டணிக்கு ஆதரவாக பேச வைப்பது, அவருடைய பரிந்துரையை ஏற்று சில வேட்பாளர்களை நிறுத்துவது, அவருடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது என்கிற இடத்தை நோக்கி நகர வேண்டும் என்று பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரும் எனக்கு கட்சியில் என்னுடைய நிலையை, என்னுடைய இடத்தை பறிக்காத வரையில், பறிக்காமல் என்ன செய்தாலும் அதற்கு நான் தயாராக இருப்பேன். ஆனால் இவர்கள் வந்தால் நான் இயல்பாக பின்னுக்கு போய்விடுவேன் என்பதுதான் என்னுடைய அச்சம் என்பதை சொல்லி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கும் அவர், நீங்கள் அவ்வளவு அச்சம் கொள்ள தேவையில்லை, உங்களுக்கு இணக்கமாக உங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள் என்கிற உறுதிமொழியை பாஜக கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை உறுதிப்படுத்தும் வண்ணம் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வந்தவுடன் அவர் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் அதை உறுதிப்படுத்தும் விதமாகவே அமைந்திருக்கின்றன. அவர் முதன்முறையாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று பேசுகிறார். மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி என்றெல்லாம் பேசுகிறார். இதுவரை துரோகி என்று பல்வேறு சொற்களில் அவரை வசைபாடி வந்த திரு டிடிவி தினகரன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய சகோதரர் எடப்பாடி பழனிசாமி என்று பேசுகிறார். ஒரு மேடையில் பேசியதோ, மோடி அவர்கள் கலந்து கொண்ட மேடையில் பேசியதோடு உடனடியாக ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அருகில் அவர் அமர்கிறார். அவர் இந்த பக்கம் அன்புமணி, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், நடுவில் எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த சந்திப்பில் கூட அன்புமணி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் இருவரும் அந்த மேடையிலிருந்து காதோரம் ரகசியம் பேசிக்கொள்கிற அளவுக்கு ஒரு இணக்கமாகி இருக்கிறார்கள் என்பது நாம் அதில் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அவர் அந்த இணக்கத்துடன் இருக்கும்போது அவர் எடப்பாடி டிடிவி தினகரன் அவர்கள் கொடுக்கிற நேர்காணலில் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் அவர்களும் எங்கள் பக்கம் வந்து விடுவார் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் அதை நோக்கித்தான் இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது டிடிவி அவர்கள் வந்துவிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய பணத்தை ஒட்டி அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. திருமதி சசிகலா அவர்களும் தீவிரமாக அதிமுக பாஜக அதிமுக வலிமையடைய வேண்டும், பாஜக கூட்டணியில் அது இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உறுதியாக இருக்கிறார். அந்த உறுதிக்கு தான் தன்னுடைய பங்களிப்பாக அவர் செய்திருப்பது அந்த வழக்கை புதுப்பிக்காமல் அதை வேகமாக முன்னெடுத்து செல்லாமல் இருப்பது. இன்னொரு பக்கம் ஜனவரி 25ஆம் தேதி தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த ஈகியர்களுக்கான நினைவு நாள் இந்த முறை மிக எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது. அந்த நிகழ்வில் அது குறித்து அவர் சசிகலா அவர்கள் வெளியிட்ட பதிவில் கூட காங்கிரஸ் கட்சியை திட்டி இருந்தார், காங்கிரஸ் கட்சியை எதிர்த்திருந்தார். அந்த இடத்தில் தமிழ் மொழிக்காக தம் உயிர் ஈந்த தியாகிகள் என்கிறதோடு நில்லாமல் அந்த காலத்தில் மத்திய அரசை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி செய்த இந்தி திணிப்பால் தங்கள் உயிரை இழந்த என்று அவர் பதிவிடுகிறார். அப்படியானால் அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, காங்கிரஸை அவர் எதிர்த்து பாஜகவுக்கு உண்மையாக இருக்கிறேன் என்பதை காங்கிரஸை எதிர்ப்பதன் மூலம் காட்டுகிறார் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியாக பாஜக சொல்வதை கேட்க நாங்கள் தயார் என்கிற இடத்தில் திருமதி சசிகலா அவர்களும் வந்திருக்கிறார். திரு டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக சொன்னதை கேட்டுத்தான் நான் சேர்ந்தேன் என்றே சொல்லிவிட்டார். அவர் நீங்கள் இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் மீண்டும் திமுக தான் வரும், அதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறீர்களா, உங்களுக்குள் ஒத்து போக போகிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு என்ன விடையே இல்லை என்று டிடிவி தினகரன் அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார். அதே இடத்தில் தான் திருமதி சசிகலா அவர்களும் இருக்கிறார். இப்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு தனி கட்சி என்பதால் அவரை ஏற்பதில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கிறது. கூட்டணிக்குள் ஒரு கட்சி வருகிறது என்கிற அடிப்படையில் அது வந்து விடுகிறது. ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் ஏற்பதில் ஒரு அச்சம் அவருக்கு இருக்கும். அவர்கள் நேரடியாக அதிமுக உறுப்பினர்களாக வந்தால் அடுத்து ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வருவார்கள், பொறுப்பில் அவர்களை நியமித்தாக வேண்டும், அப்படி நியமிக்கவில்லை என்றால் அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்கிற அச்சத்தில் அவர் இருப்பதாக தெரிகிறது. அதற்கு அந்த அச்சம் அவர் கொள்ள தேவையில்லை என்று இப்பொழுது பாஜக தரப்பில் உறுதி கூறப்படுகிறது. அதற்கு அந்த உறுதி அவர்கள் கூறுவதற்கு ஏற்ப இவர்களும் பல இடங்களில் விட்டுக் கொடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் விட்டுக் கொடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தெரிய வருகிறது. இப்பொழுது இறுதியாக அதை நோக்கித்தான் போகும். அதிமுக கூட்டணிக்குள் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் வந்து விடுவார்கள். அதுவும் அவை அந்த அந்த நிகழ்ச்சிகளும் இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் நடந்து முடிந்துவிடும் என்றுதான் தெரிகிறது இப்பொழுது உள்ள நிலவரம். இதில் ஓபிஎஸ் அவர்கள் சிக்கல், ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் அந்த பணம் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதுவும் ஒன்றிய பாஜக அரசு நினைத்தால் ஒரு வினாடிக்குள் தீர்த்து விடக்கூடிய ஒரு சிக்கல் தான் அது.
அவர் ஒருவே ஓபிஎஸ் அவர்கள் இதை இந்த இடத்தில் அவரை நாம் பாதுகாக்காவிட்டால் அவர் திமுக பக்கம் போனால் அது ஒரு சரிவு தான். ஒரு சில தொகுதிகளிலாவது அவர் வந்து அவருடைய செல்வாக்கின் மூலம் சில தொகுதிகளை நாம் இழக்க வேண்டி வரும் என்கிற கணக்கெல்லாம் இருக்கிறது என்பதால் பாஜக அவரை விட்டுவிடாது என்பதுதான் இப்பொழுது பொதுவான நம்பிக்கையாக இருக்கிறது. இப்படி திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இரண்டும் வந்துவிட்டது. அதிமுக கூட்டணி நிலை இதுவாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதால் பலர் விஜயை முன்வைத்து ஒரு தங்கள் இருக்கும் இடத்தில் ஒரு மிரட்டலை விடுப்பது, ஒரு நிபந்தனைகளை அதிகப்படுத்துவது என்கிற இடத்தில் இருந்தது. அதையும் அந்த இடமும் வெற்றிடமாகி விட்டது என்பது நேற்றைய விஜயின் பேச்சில் வெளிப்படுகிறது. நாம் இதுவரை அவர் கட்சி ஆரம்பித்து முதல் மாநாட்டிலிருந்து தொடர்ந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, என்னை நம்பி வருகிற கூட்டணி தலைவர்களுக்கு நான் அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கொடுப்பேன் என்று பேசிக்கொண்டே இருந்தார். அவர் மட்டும்தான் அதை பேசிக் கொண்டிருந்தார். யாரும் அதை நம்பவில்லை. அதனால் அவரை நோக்கி ஒரு கட்சியும் வரவில்லை. இப்பொழுது திமுக அதிமுக கூட்டணி தாண்டி தனியாக இருப்பது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாமகவும் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிகவும் தான். இவ்விரு கட்சிகளும் கூட பாமக பாஜக கூட்டணிக்குள் செல்வதற்காகத்தான் செல்வதுதான் பெரும்பாலும் நடக்கக்கூடும் என்பதுதான் அரசியல் யூகங்களாக இருக்கிறது. ஏனெனில் திமுக கூட்டணியில் இவர்களுக்கான இடம் இல்லை, தொகுதிகள் ஒதுக்க முடியாது என்பது ஒரு நிலை. அதிமுக பாஜக கூட்டணியில் இவர்களுக்கான இடம் நிறைய இருக்கிறது என்பது இன்னொரு நிலை. இவை இரண்டுமே அதிமுக பாஜக கூட்டணியை நோக்கி அவர்கள் செல்வதற்கான இடம்தான் என்பது தெளிவாகிவிட்டது. அதனால் அவர்கள் இருவரும் கூட விஜயை நம்பி அவர்கள் கட்சிக்கு அவர் கூட்டணிக்கு வரமாட்டார் என்பது அவருடைய பேச்சிலேயே வெளிப்பட்டு விட்டது. அவர் இவ்வளவு நாள் கூட்டணியை சேர்வோம், பங்கு கொடுப்போம் என்றெல்லாம் பேசிக் கொண்டவர் நேற்று தனியாக இருந்தாலும் கெத்தாக நிற்போம் என்று வெளிப்படையாகவே பேசுகிறார். அதனால் அவருடைய கட்சியை அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாரில்லை என்பதால் அவர் தனித்து நிற்கப் போகிறார் என்பது தெளிவாகிவிட்டது. திரு சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டியிடுகிறது என்று அவர்கள் வேட்பாளர் தேர்வு பிப்ரவரி 21ஆம் தேதி 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் அறிவிப்பு என்று இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது திமுக கூட்டணி 99 விழுக்காடு உறுதியாகிவிட்டது. அதிமுக கூட்டணி இன்னமும் கொஞ்சம், அதாவது ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள், திரு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், இவர்கள் நால்வரையும் ஒவ்வொருவராக உள்ளே கொண்டு வருவார்கள். அதற்கு ஓரிரு வாரங்கள் பிடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் இப்போதைய நிலை. அடுத்து இதில் என்ன எல்லாம் நடக்கிறது என்பதை அடுத்தடுத்த காணொலிகளில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.